Hi all, welcome to Sowmi M K vlogs. இந்த விலாகில் நீங்கள் இப்போ பார்த்தீங்களா ஃபோட்டோவில் இந்த டிஷ் எல்லாம் நம்ம வந்து சாட்டர்டே பெருமாளுக்கு தளிகை போடுறதுக்கு எப்படி சமைச்சோன்றது தான் பார்க்க போகிறோம். எதுவுமே பர்ஃபெக்ட் ரெசிபியாக இருக்காது, ஆனால் எல்லாமே சமைச்சது வந்து ஒரு கிளிப்பிங்ஸாக ஆட் பண்ணி வீடியோ எடுத்திருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்டட் பர்சன் வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். டோட்டலாக ஒரு ஃபிஃப்டீன் டிஷ்ஷஸ் வந்து நாங்கள் அன்றைக்கி பண்ணியிருந்தோம். காலையிலே தம்பிக்கு அழகாக நாமெல்லாம் போட்டுட்டு நிறைய சாம்பார் வைக்கிறதால ஓப்பனாக பாத்திரத்திலே பருப்பு தக்காளி வேக வச்சாச்சு, சுண்டல் நைட்டே ஊற வச்சாச்சு. சாம்பாருக்கு கதம்பமாக நிறைய காய், மோஸ்ட்லி பெருமாளுக்கு வந்து நாட்டு காய்கள்லாம் வந்து வச்சு சமையல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த சத்து மாவு வந்து தம்பி காலையில் கொடுக்கறதுக்கு காய்ச்சி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு முப்பது பொருள் சேர்த்து வீட்லேயே அரைச்ச சத்து மாவு. இது வரைக்கும் என் குழந்தைக்கு பூஸ்ட் ஹார்லிக்ஸ்லாம் நான் எதுவுமே கொடுத்தது கிடையாது. இந்த சத்து மாவு பால் தான் கொடுக்குறேன். ஸோ இன்ட்ரெஸ்டட் பர்சன் அந்த வீடியோவும் போட்டிருக்கேன், அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஸோ நிறைய பேர் வந்து பெருமாளுக்கு வெங்காயம் பூண்டு இல்லாமல் செய்வீங்க. எங்கள் வீட்டில் வந்து வெங்காயம் சேர்த்து தான் செய்வாங்க. அதை நாங்களும் மாற்றிக்கல, அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டோம். ஸோ அதை எதுவும் யாரும் சொல்லிக்காதீங்க. வீட்டில் என்ன செய்கிறாங்களோ அதை அப்படியே தான் நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஸோ சாம்பாருக்கு எல்லா காயும் சேர்த்து சாம்பார் கூட்டியாச்சு. சுண்டலும் வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம். அப்புறம் நம்ம பொரிக்கிறதுக்கு வறுவல் பண்ணுறதுக்கான காயெல்லாம் கட் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்து சக்கரை பொங்கல் வச்சுருக்கோம். சக்கரை பொங்கலோட ரே ரேஷியோ பார்த்தீங்கன்னா அரை கிலோ பச்சரிசி எடுத்தோம். அதுக்கு வந்து அரை கிலோ வெல்லம் போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப ஸ்வீட்னஸாகவும் இருக்காது, ரொம்ப கம்மியாகவும் இருக்காது. அதுக்கப்புறம் ஜவ்வரிசி ஊற வச்சுருந்தேன் பாயசத்துக்கு. இப்போ நாங்கள் ஹரிபரியாக செய்கிறதால வறுத்துட்டு ஊற வைக்க முடியல, அப்படியே தண்ணியில் ஊற வச்சுட்டேன். நீங்கள் ஜவ்வரிசியை ஒரு வறு வறுத்துட்டு ஊற வச்சிங்கன்னா இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கொதி வந்தோடனே முருங்கைக்காய் ஆட் பண்ணிவிட்டு புளி தண்ணி பருப்பு சேர்த்து சாம்பார் எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு பால் காய்ச்சி வச்சுருந்தோம் பாயசத்துக்கு. ஜவ்வரிசி சேமியா போட்டு தான் இன்றைக்கி பாயசம் பண்ண போகிறோம். சேமியா வந்து நீங்கள் எப்போவுமே எவ்வளோ பாயசம் செஞ்சாலும் கொஞ்சம் பாயசம் செஞ்சாலும் சே சேமியாவை வந்து லைட்டாக வறுத்துட்டு நீங்கள் பாயசம் வச்சிங்கன்னா சேமியா வந்து குழஞ்சே போகாது. நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிட்டீங்கன்னா அது ரொம்ப குக் ஆயிடுச்சுன்னா அப்படி மாதிரி குழ குழன்னு ஆகிடும், நமக்கு பாயசம் சாப்பிட நல்லாவே இருக்காது. ஸோ எப்போவுமே சேமியா எந்த சேமியா யூஸ் பண்ணீங்களோ, நார்மல் சேமியாவோ இல்லை பேம்பினோவோ எது யூஸ் பண்ணிங்கனாலும் ஒரு நல்ல நெய்யில் வறுத்துட்டு நீங்கள் பாலில் ஆட் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். நடுப்புற வந்து கொஞ்சம் கையும் வெட்டிக்கிட்டேன், கட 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 கடன்னு நிறைய வெட்டினதால. ஸோ வாழைக்காய், பீன்ஸ், கேரட் பீன்ஸ், அவரைக்காய் பொரியல், கோஸ் கூட்டு, வாழைக்காய், கருணக்கிழங்கு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல், வெண்டைக்காய் இதெல்லாம் தான் இன்றைக்கி செஞ்சோம். ஜவ்வரிசியை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தண்ணியில் நல்லா வேக வச்சிங்கன்னா நல்லா சூப்பராகிடும். நான் தனியாக ஒரு நாள் ஜவ்வரிசி சேமியா பாயசம் போடுறேன். ரொம்ப சூப்பராக அந்த ஜவ்வரிசி வந்து அப்படியே தனித்தனியாக முத்து முத்தாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது இன்றைக்கி நான் வந்து அப்படியே அந்த தண்ணியோடய ஆட் பண்ணிட்டேன் பா பாயாசத்தில். அதை வந்து நம்ம வடிச்சிட்டு ஜவ்வரிசி ஆட் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். எனக்கு இன்றைக்கி அதுக்கு டைம் இல்லை. ஸோ அப்படியே வேக வச்சுட்டு அந்த ஜவ்வரிசியை வந்து பாலில் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் சேமியாவையும் வறுத்து ஆட் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி நீங்கள் எப்பவுமே பாயசத்துக்கு நிறைய நெய் போட்டிங்கன்னா அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்க மாதிரியே இருக்காது, திகட்டுற மாதிரி இருக்காது. நான் வந்து இந்த பருப்பு பாயாசம், அரிசி பாயசத்துக்குலாம் நெய்யே போட மாட்டேன். நட்ஸ் அப்படியே லைட்டாக ஒன்றும் பாதியமாக இடித்து போட்டுருவேன். இந்த ஜவ்வரிசி சேமியா பாயசத்துக்கு கொஞ்சம் நெய் போட்டால் நல்லாயிருக்கும். அதனால லைட்டாக தான் போடுவேன். வெறும் இந்த முந்திரி திராட்சை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நிறைய நெய்யை வந்து சக்கரை பொங்கலில் ஆட் பண்ணிட்டேன். சக்கரை பொங்கலை நீங்கள் நெய் போட போட அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே பாயாசத்தில் நெய் எவ்வளோ கம்மியாக போடுறீங்களோ அது அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ முந்திரி திராட்சை ஏலக்காய் எல்லாத்தையுமே தாளிச்சுட்டு, ஏன்னா ஏலக்காவை அப்படியே போட மறந்துட்டேன், அதனால் தாளிக்கிறதுல வந்து ஏலக்காவை ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் பாயாசத்துக்கு தேவையான முந்திரி திராட்சையை போட்டுட்டு பேலன்ஸ் இருக்க நெய்யெல்லாம் வந்து சக்கரை பொங்கலில் போட்டுட்டு முடிஞ்சிச்சு. இப்போ வந்து சாம்பார், பாயாசம், சக்கரை பொங்கல் ரெடி. இனிமே வந்து நம்ம கூட்டு, பொரியல், வறுவல் இதெல்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி ஒரு லிட்டர் பால் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தண்ணி ஊற்றாமல் திக்காக காய்ச்சிக்கணும். ப ஜவ்வரிசியில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கிறோம்ல, அந்த தண்ணியே வந்து அழகாக பேலன்ஸ் ஆகிடும். அப்புறம் தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு டம்ளர் சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் சேமியாவையும் வறுத்து ஆட் பண்ணிவிட்டு சர்க்கரை பார்த்தா இங்கே காலி ஆயிடுச்சு. அப்புறம் உள்ளேருந்து சர்க்கரை எடுத்துகிட்டு வந்து போட்டேன். ஒரு லிட்டரு பாலுக்கு வந்து ரெண்டு டம்ளர் சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். ஸ்வீட்னஸ் கம்மியாக வேணும்னா ஒன்றரை டம்ளர் சேர்த்துக்கோங்க. இதுவே வந்து பர்ஃபெக்டாக பாருங்கள். ஒரு லிட்டரு பால் ஜவ்வரிசி சேமியாலாம் போட்டோன்னே நல்லா அந்த அடுக்கு சட்டி ஃபுல்லாக வந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப தண்ணியாக இருக்காமல் ரொம்ப திக்காகவும் இருக்காமல் ஒரு மீடியமான கன்சிஸ்டன்சியில் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து வெரைட்டி ரைஸ் வச்சு அழகாக பெருமாளுடைய முகம்லாம் வச்சு படையல் போடுவாங்க. எனக்கு அது பார்க்க ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து அந்த மாதிரி சாமி கும்பிடாததால நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன். வடை பாயசம் வச்சு தான் கும்பிடுவாங்க. ஸோ அதையே கண்டினியூ பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு. அப்புறம் உளுந்து, மிளகு உளுந்து போட்டு ஒரு கெட்டியாக ஒரு வடை மாதிரி ஒன்று செஞ்சுட்டு மசால் வடைக்கும் வந்து பருப்பு ஊறுது. அப்புறம் வாழைக்காய் வறுக்கணும், கருணக்கிழங்கு வறுக்கணும். எல்லாமே வறுவல் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு தாம்பாளத்தட்டில் அப்படியே உப்பு, மிளகாத்தூள், கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு அப்படியே வ வதக்கி வதக்கி ஒரு தாம்பாளத்தட்டில் கொட்டி கொட்டி வச்சுருவோம். ஒரு அஞ்சாறு காய். அப்புறம் ஒரு கூட்டு பண்ணிடுவோம். இது எப்பயும் எல்லா வருஷமும் பண்ணுறது தான். நம்ம இப்போ தான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்ல, அதனால் இதையும் வந்து ஒரு குக்கிங் வீடியோ லாங்காக இருக்குல்ல போடலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். அப்புறம் சிம்பிளாக ஒரு இன்ஸ்டன்ட் கூட்டு ரெசிபி வந்து நான் சொல்கிறேன். இந்த மாதிரி அவசரமாக செய்யும் போது இந்த கூட்டு செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு அரை கிலோ அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கோஸு. ஒரு அரை கிலோ கோஸுக்கு வந்து ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் சிறுபருப்பை கழுவிட்டு ரெண்டு தக்காளி சேர்த்து கோஸு, கொஞ்சோண்டு வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துட்டு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்து, உப்பு சேர்த்து, நீங்கள் அப்படியே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ரெண்டு ஃப்ளேம் சாரி ரெண்டு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இறக்குனீங்கன்னா சூப்பரான கூட்டு ரெடி. அப்புறம் நம்ம கடுகு, ஜீரகம், உளுந்து, காஞ்ச மிளகாய் அதெல்லாம் கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளிச்சிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஒன் பாட் அவசரத்துக்கு செய்கிற ஒரு கூட்டு. நீங்கள் கூட்டை லாஸ்ட்டாக பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு. டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். நீங்கள் தேங்காய் வேணும்னா போட்டுக்கலாம். அன்றைக்கி நான் வந்து தேங்காய் போடலை. அப்புறம் வாழைக்காய் வறுவலும் ரெடி ஆகிடுச்சு. உப்பு, மிளகாத்தூள், கருவேப்பிலை போட்டு வாழைக்காய் வறுவல் ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி அடுத்து வந்து வ வெண்டைக்காய், கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு இது மூணுத்தையும் வறுத்து எடுத்துக்கணும். அப்புறம் பச்சை மிளகா போட்டு வந்து இன்னைக்கு அந்த அவரைக்காய், கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணேன். நீங்கள் எப்போவுமே பீன்ஸ் பொரியல், கேரட் பொரியலுக்கெலாம் காஞ்ச மிளகாக்கு பதிலாக பச்சை மிளகா போட்டு செஞ்சு பாருங்களேன், ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் சாதமும் ஒரு பக்கம் வச்சுட்டோம். இப்படி தான் அப்படியே ஹரிபரியாக சமையல் போயிட்டு இருந்தது. கிச்சன் ரொம்ப கிளம்ஸியாக இருக்கும். அதெல்லாம் யாரும் பெருசாக பொருட்படுத்திக்காதீங்க. ஏன்னா நிறைய சமைக்கும் போது அப்படி தானே இருக்கும். அப்புறம் வெண்டைக்காய் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் வந்து அந்த பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து கருணக்கிழங்கு வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். சின்ன வயசுலலாம் வந்து பெருமாளுக்கு தழு போடுறது அப்படின்னா காலையிலே வீட்டில் இருக்க சின்ன பசங்களை குளிப்பாட்டி நாமம் போட்டு கையில் வந்து ஒரு சொம்பு கொடுத்துட்டு கோவிந்தா போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுவாங்க. அது ஃபுல்லாக அரிசி காசெல்லாம் வந்து நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா அதை அடுத்த சனிக்கிழமை வந்து சக்கரை பொங்கல் இல்லைன்னா வெள்பொங்கல் செஞ்சு சாமிக்கு படைப்பாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு விஷயமே வந்து நடக்க நடக்கவே முடியல. அந்த கோவிந்தா போடுறதுலாம் வந்து ஒரு மெமரி மாதிரி இருக்குது எனக்கு. ஏன்னா அதை வந்து ரொம்ப நான், என் தம்பி, அப்புறம் நிறைய பக்கத்து வீட்டு பசங்க எல்லாருமே நிறைய பேர் போடுவாங்க. அந்த சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமைனா அந்த அஞ்சு சனிக்கிழமையும் யாராவது வந்து நம்ம வீட்டில் கோவிந்தா போடுவாங்க, இல்லைன்னா நம்ம போய் போடுவோம். இந்த ஒரு ஒரு அஞ்சாறு வருஷமாக பார்க்குறேன், எங்கள் வீட்டுக்கும் யாரும் கோவிந்தா போட்டு வரல. நாங்களும் அது பண்ணுறதில்ல. நாங்களே ஒரு சொம்பு பண்ணி நாங்களே அதில் எங்கள் வீட்டுக்கு வெளில நின்று அரிசி போட்டுக்கிட்டு அதை அப்படியே வச்சுக்கிறோம். அப்படியே எல்லாமே வந்து ஒரு ஹிஸ்ட்ரியாக மாறிட்டு வருது நம்ம சின்ன வயசுல இருந்ததெல்லாம். அதை யோசிச்சுக்கிட்டே நான் இன்னைக்கு சமைச்சேன். நம்ம பாப்பாவும் பிறந்திருக்கா, நம்ம நம்மளாம் எப்படி இருந்தோம், இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு ஒரு ஒரு காயாக வறுத்துட்டு இருந்தோம். அதே மாதிரி நான் பர்ஸ்னலாக வந்து வீட்டில் வந்து ஒரு ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அதை மாற்றுறது, அதை இப்படி பண்ணுறது, அந்த மாதிரி வேலைலாம் நான் செய்ய மாட்டேன். அவங்க எப்படி பண்ணுறாங்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்குவேன். அது வந்து என்னுடைய கேரக்டர் அப்படி தான். அதே மாதிரி நானாக புதுசாக எ எந்த ஒரு சாமி கும்பிடுறதோ ஒரு விரதமோ அவ்வளோ சீக்கிரம் எடுக்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏதாவது ஒன்று அப்படி எடுத்தோன்னா அதை வந்து நம்ம லைஃப் லாங் அப்படியே நம்ம தொடர்ந்து பண்ற மாரி நம்மளால முடியுமா? அப்படின்றத ரொம்ப யோசிச்சு தான் நான் ஏதாவது ஒரு தனிப்பட்ட ஒரு விரதம், ஒரு சாமிக்கு வழிபாடு செய்றதா இருந்தா செய்வேன். இல்லைன்னா நம்ம வீட்லயே நெறைய சாமி கும்பிட்டுட்டே தானே இருக்காங்க. ஆடி கிருத்திகை, பெருமாளுக்கு தழு, அதுக்கப்புறம் ஆடி மாசம் வந்து அம்மனுக்கு கூழ் ஊத்துவாங்க. ஸோ அத செய்றதே நம்ம ஒழுங்கா செய்றது ஒரு பெரிய விஷயம் இல்ல. அந்த மாரி போயிடுவேன். அப்படி நான் ஒண்ணே ஒண்ணு எடுத்தது என்னன்னா, மகா கந்த சஷ்டி வந்து விரதம் தான் வந்து நான் எடுத்தேன். ஒரு ஃபைவ் இயர்ஸ் நல்லபடி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது பாப்பாக்காக இருந்தோம். பாப்பா பிறந்தாச்சு. ஸோ அத அப்படியே கன்டின்யூ பண்ணிட்டோம். இது பர்சனலா என்னுடைய கருத்து. அ சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். அதுக்கப்புறம் உளுந்து வடை, மிளகு மட்டும் போட்டு செய்ற வடை. இது நம்ம ஆஞ்சநேயர் கோவிலெல்லாம் குடுப்பாங்கல்ல, அதே மாரி இருக்கும் டேஸ்ட்டு. இத தனியா ஒரு ரெசிபியா நான் வீடியோ போடுறேன். அ உளுந்து கூட வந்து மிளகு நெறைய ஆட் பண்ணணும். மிளகு மட்டும் தான் காரத்துக்கு. மிளகு, பெருங்காயம், கல்லுப்பு சேர்த்து அரைச்சுட்டு, அரைக்கிறதுனா தண்ணி வந்து ஊத்தவும் கூடாது, தெளிக்கவும் கூடாது. அந்த ஊற வச்ச உளுந்துல தண்ணி இருக்கும்ல, அதிலேயே நம்ம அரைச்சுக்கணும். அதிலேயே அப்படியே அரைச்சுட்டு, கருவேப்பில போட்டு அப்படியே நம்ம மிளகு வடை சுட்டு எடுக்கணும். இன்னொரு வந்து வடை சுடுவாங்க. நம்ம ஆஞ்சநேயருக்கு போடுற வடை வந்து வடை மாலை மாரி போடுவாங்க. அது நல்லா கிரிஸ்பியா தின்னா இருக்கும். அத நம்ம ஸ்டோர் பண்ணி கூட வச்சு சாப்பிடலாம். அது செய்யணும்னா அதுக்கு ரொம்ப பெர்ஃபெக்ட்டா நம்ம அந்த ஷீட் எல்லாம் வச்சு அந்த வடை செய்யணும். அது இன்னைக்கு செய்ய முடியாது. அத கண்டிப்பா நான் ஷார்ட்ஸ்ல அந்த ரெசிபி போடுறேன். ஸோ இன்னைக்கு வந்து இந்த மாரி ஒரு மிளகு வடை செஞ்சுட்டோம். அதே மாரி மசால் வடையும் வந்து நீங்க தண்ணிலாம் ஊத்தாம, அந்த பருப்பு ஊறுன தண்ணியிலேயே அரைச்சு வடை சுட்டீங்கன்னா, வடை நல்லா கிரிஸ்பியா சூப்பரா இருக்கும். அ எப்பயுமே ஒரு எண்ணெய் பொருள் வந்து நம்ம செய்றோம், சுடுறோம் அப்படின்னா, அத எண்ணெயில போட்ட உடனே அந்த பொருள் திரிஞ்சு போறது, அந்த மாரி இருந்ததுனாலே நெறைய ஆயில் அப்சர்வேஷன் இருக்கும். ஸோ நம்ம அந்த மாரி இல்லாம பக்குவமா அந்த எண்ணெயில போட்டு பொரிக்கிற பொருள்லாம் அ எண்ணெய் ரொம்ப இழுக்காத மாரி ஒரு பதத்துல வந்து நம்ம செஞ்சோம்னா, அ நல்லா கிரிஸ்பியாவும் இருக்கும். ஆயிலும் நெறைய இருக்காது. அப்புறம் மசால் வடையும் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. மெது வடையும் சுட்டு எடுத்தாச்சு. அப்பளம், அப்புறம் மிளகு அப்பளம், லாஸ்ட்டா வந்து பெருமாளுக்கு தழு போட்டுருவோம். அ நார்மலா மூணு இலை போட்டு, நம்ம ஒரு கல்யாணத்துல எப்படி படையல் வைப்போம்? சாதம், கூட்டு, பொரியல் அதே மாரி சாமிக்கு படைச்சிட்டு, சென்டர் இலையில மட்டும் அ தயிரு, வாழைப்பழம், வெல்லம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. எல்லாத்தையும் தாண்டி பெருமாளுக்கு வந்து மெயினா மாவிளக்கு போடுவாங்க. பெருமாளுக்கும், முருகருக்கும் வந்து மாவிளக்கு போட்டு தான் சாமி கும்பிடுவாங்க. நம்ம இத்தன டிஷ்ஷு செஞ்சு தான் சாமி கும்பிடணும்னு கிடையாது. எல்லாமே நம்மளுடைய விருப்பம், கம்ஃபர்டபிள். அ கடவுள் வந்து நம்மக்கிட்ட அந்த உண்மையான பக்தி அத மட்டும் தான் எதிர்பார்ப்பாங்க. இவ்ளோ செய்றதெல்லாம் வந்து நம்மளோட விருப்பம். நம்மளுக்கு செய்யணும்னு தோணுச்சுன்னா செய்யலாம். இல்லன்னா சிம்பிளா சர்க்கரை பொங்கல் செஞ்சு கூட வச்சு கும்பிட்டுக்கலாம். ஆனா மாவிளக்கு மட்டும் கம்பல்சரி போடுவாங்க.
மாவிளக்கு போட்டுட்டு நாமம் சங்கு சக்கரம் போட்டு வெளியிலேருந்து கற்பூரம் ஏற்றிட்டு வந்து கோவிந்தா போட்டு சாமி கும்பிட்டு அப்புறம் எல்லாரும் சாப்பிட்ருவோம். எங்களால் வந்து அந்த கிளிப்பிங்ஸ்லாம் எடுக்க முடியல. அன்றைக்கி ரொம்ப ஹரிபரின்னு சமைச்சிட்டு இருந்தால என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போட்டிருக்கேன். எப்படி இருக்கு என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இனிமேல் நிறைய ரெசிபீஸ் வரப்போகுது. ரெசிபிஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் எப்படி சாமி கும்பிட்டீங்க பெருமாளுக்கு, சாட்டர்டே சனிக்கிழமை சாமி கும்பிட்டீங்களா என்னன்றதையும் என்கிட்ட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர்ஸ் வந்து ரெசிபீஸ் ட்ரை பண்ண சொல்லி போட்டிருக்காங்க. இனிமேல் அந்த மாதிரி சமைக்கலான் இருக்கேன். ஒருத்தவங்க கேரட் அல்வா கேட்டிருக்காங்க, பூண்டு ஊறுகாய் கேட்டிருக்காங்க, அப்புறம் இட்லி பொடி கேட்டிருக்காங்க. ஸோ அப்கமிங் வீடியோஸில் என்ன கமெண்ட்ல வந்து கேட்குறாங்களோ அந்த ரெசிபி வந்து செஞ்சு போடலாம் அப்படின்ற எனக்கும் ஜாலியாக இருக்கும்ல, ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்கிற டிஷ்ஷை வந்து செய்யும் போது. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு டிஷ் என்ன டிஷ் வேணுமோ அதை சொல்லுங்கள். எனக்கு தெரியும்னா செய்கிறேன், தெரியலன்னா கற்றுக்கிட்டும் நான் செஞ்சு வீடியோ போடுறேன். ஆனால் பர்ஃபெக்ட் மெஷர்மெண்ட்டோட நல்லா வர மாதிரி தான் வீடியோ போடுவேன். அப்புறம் கம் ஃபுல் மீல்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். சக்கரை பொங்கல், பாயாசம், அப்புறம் வாழைக்காய் வறுவல், வெண்டைக்காய் வறுவல், கருணக்கிழங்கு வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், கேரட் பீன்ஸ் பொரியல், கோஸ் கூட்டு, சாதம், அப்பளம், மசால் வடை, மிளகு உளுந்து வடை, சுண்டல், அப்புறம் ரசமும் அன்றைக்கி கொஞ்சம் வச்சுருந்தேன். எல்லாமே செஞ்சு சாமிக்கு படையல் போட்டு சாப்பிட்டாச்சு. இந்த கம்ப்ளீட் சவுத் இண்டியன் மீல்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு அது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கும் போது எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். இனிமேல் வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் பூஸ்ட் மாதிரி இருக்கும். இந்த கம்ப்ளீட் சவுத் இண்டியன் மீல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.